ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சீதா வந்து அருண்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அக்காவுக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. எக்காரணத்தை கொண்டாலும் எங்கள் மாமா உங்ககிட்ட கோவப்பட்டாலும் நீங்கள் கோவப்படாமல் தான் இருக்கணும் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் அது ஏன் பிரச்சனை சீதா, நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ இரு நான் இப்போ நேரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் கிளம்பி சீதா பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்கும் நம்ம விஜயாவுக்கும் சண்டை நடக்கு. என்னன்னா, நீ திருட்டு நகை கொண்டு வந்து என் கழுத்தில் மாட்டி இப்போ கொஞ்சம்னா ஜெயிலுக்கு அனுப்பியிருப்ப. நீ யார்கிட்ட வாங்கின எங்கே வாங்கின எனக்கு தெரியாது. அந்த பணத்தை கொடுத்தால 1,00,000 ரூபா கொடுத்து வாங்கினேன்னு, அந்த பணத்தை என்கிட்ட வந்து நீ சீக்கிரத்தில் கொடுக்கலனா மனோஜும் நீனும் எப்பவும் பார்த்தனா பேசவே முடியாது. அப்போனா உங்களை பிரித்து வைக்கிறதுக்குன்னு நான் தயங்கவும் மாட்டேன் அப்படின்னு விஜயா பேசுகிறாங்க. இதை கேட்ட நம்ம ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. உடனே சிட்டியை போய் பார்க்குறாங்க நம்ம ரோஹிணி. என்ன சிட்டி, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமா, அத்தனையும் உடைச்சிட்ட. இப்போ எங்கள் ஆன்ட்டி என் மேலே வச்சுருந்த மரியாதை எல்லாத்தையும் அவ்வளோ விஷயத்துக்கும் அசிங்கப்படுத்துகிறாங்க. இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கும் இதை தான் குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சிட்டிகிட்ட சொல்கிறாங்க. என்ன மேடம் செய்ய, பணக்காரங்க எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. இப்போ யாரை பணக்காரங்கன்னு சொல்கிற? உங்களை தான் மேடம் சொல்கிறேன் அப்படின்னு சிட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு கோபம் வருது. என்ன சிட்டி பேசுகிற, நான் கஷ்டப்படும் போது நான் உன்கிட்ட கேட்கும் போதெல்லாம் பணம் வாங்கியிருக்கேன்னு திமிரில் நீ பேசுகிறியா? மேடம் நீ என்ன இப்படி பேசுறீங்க, உங்கள்கிட்ட திமிரா பேச முடியுமா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாரு சிட்டி. இதை கேட்ட ரோஹிணிக்கு கோபம் வருது. இங்கே பாரு சிட்டி, நீ திருட்டு நகையை கொடுத்து என்னை ஏமாத்திட்ட. இம்மள உனக்கும் எனக்கும் இம்மள பேச்சு இருக்காது. இம்மள எனக்கு எக்காரணம் கொண்டு நீ கால் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிளம்புறாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம முத்து அந்த சைட்லேருந்து வராரு. அப்போ இந்த பார்லமா எங்கே போயிட்டு வருது அப்படின்னு பார்த்தா சிட்டி ஆஃபீஸ்லேருந்து வரதை நம்ம முத்து பார்த்துருந்தாரு. இங்கே நம்ம மீனாட்ட வந்து சொல்கிறாங்க, என்னன்னா மீனா அங்கே பார்த்தியா அந்த பார்லமா இந்த சிட்டி வந்து அவன்கிட்ட இருந்து தான் திருட்டு நகை வாங்கிட்டு வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம முத்து. எங்கெங்க நீங்கள் பார்த்தீங்க சிட்டியை? ஆமாம், சிட்டி ஆஃபீஸ்லேருந்து வந்தால் சிட்டி வாசல் நின்னா நான் முறைச்சி பார்த்துட்டு வந்துட்டேன் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்லமாவும் அங்கேருந்து தான் வந்திருக்கு, அப்போனா நகை அங்கே தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் மீனா சொல்கிறாங்க. சரிங்க அதெல்லாம் விடுங்க, சீதா பிரச்சனையே என்னங்க நீங்கள் நினச்சிருக்கீங்க? சீதாவுக்கு நான் நல்லா மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டேன். நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு போகிறோம். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவையும் கூப்பிட்டுட்டு போகிறோம், உங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு போகிறோம். எங்கள் அம்மா வராங்களோ வரலையோ, ஆனால் நம்ம சீதாவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை, உனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இதை கேட்ட நம்ம மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஏங்க நல்லா இருப்பீங்க, சீதா பிடிச்ச வாழ்க்கை நம்ம கொடுப்போங்க. இங்கே பாரு மீனா, நான் யாரை பார்த்து சீதாவுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அவங்க தான். அந்த அருணை நீ மனசில் வச்சுட்டு நீ பேசாத அப்படின்னு திட்டுறாங்க நம்ம முத்து. இதை கேட்ட நம்ம மீனா, நான் சீதாவுக்கு அவளுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தூக்கி வாரி போட்டுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி மீனா முடிக்கிறாங்க. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போகுது.